வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி சுந்தர் கோட் ஃபார்ம்லேருந்துங்க. இங்கே பாருங்கள், இந்த டைம் 11:30 மணி ஆக போகுது. ஸோ நம்ம நிலத்துல கழனியில் பார்த்திங்கன்னா காட்டு பன்னி தொல்லை தாங்க முடியல. அதனால் ஒரு வெடி ஒன்று வச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு தனியாக போயிட்டுருக்கேன். ஸோ நம்ம நிலம் வீட்டு பக்கத்துலேருந்து கொஞ்சம் தொலைவு போகணும், நடந்து போகணும். பார்த்திங்கன்னா கழனி பாவம் இப்போ தான் வந்து கழனி வந்து அறப்புக்கு வரப்போகுது. மோட்ரு ரிப்பேர் ஆகிடுச்சி. அதை சரி பண்ணி 3 வாட்டி சரி பண்ணோம். 3 வாட்டி காயில் போயிடுச்சு. 4 நாள் தண்ணி இல்லாமல் நிலத்துல இப்போ தான் 2 நாளுக்கு முன்னாடி சரி பண்ணோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா காட்டு பன்னி உள்ளே இறங்கி வேலையை காட்டிடுச்சு. அங்கங்கே உள்ளே இறங்கி உள்ளே போயிட்டு எதுவும் பண்ணல. பட் ஆனால் உள்ளே போயிட்டு ஃபுல்லாக நெல்லுங்க கொட்டுற மாதிரி ஆயிடுச்சு கீழே. ஸோ அதனால் ஒரு வெடி வைக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். பாருங்கள், ஃபுல்லாக அந்த பன்னி சொல்லியும் குற்றம் இல்லை. நிலம் ஃபுல்லாக எல்லாமே கரம்பாக இருக்குது, விவசாயமே இல்லை. நம்ம நிலம் மட்டும்தான் பயிர் இருக்குங்க. அது என்ன பண்ண, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வழி தேடி வருது இந்த பக்கம். நம்மளும் நம்மளுடைய விவசாயத்தை பாதுகாக்கணும்ல. கிட்டத்தட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நெல்லை அறுவடை பண்ணணும்னு கஷ்டப்பட்டுட்ருக்கோம். பட் இந்த காட்டு பன்னிங்களுக்கும் பிரச்சனையாக இருக்குது. நம்ம மலை தான் பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ பக்கத்தில் வீடு இருக்குது. பட் இருந்தாலும் இந்த டைமில் வந்திருக்கேன். உள்ளே இருக்குது பாருங்கள், மேலே ஏறி காட்டுறேன். இப்போ தான் நெல் வந்திருக்கு பாருங்கள் நண்பர்களே. அங்கங்கே பார்த்துங்களா தெரியும், அதெல்லாம் காட்டு பன்னி வந்த இடம்தான். பாருங்கள், துவம்சம் பண்ணிட்டு போயிடுச்சு எல்லா இடத்துலையும். சரி, அதை வச்சு காப்பாற்றுறதுக்காக இதை வச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ ஒன்று வைப்போம், காலையில் விடிய காலம் ஒரு 3 மணிக்கு வைப்போம். பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்கள், இந்த வாட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுறேங்க, யாருக்கு என்ன தெரியும். எல்லோரும் ஃபேஸ்புக்கில் தான் விவசாயத்தை பற்றி பேசுகிறாங்க. பட் இவ்வளோ கஷ்டமும் இருக்குது பாருங்கள். அவ்வளோ தொலைவில் இருக்குது நம்ம நெல், பார்த்திங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா போட்டிருக்கேன். வேறு எங்கேயுமே பயிர் கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனம் சோளம் போட்டிருக்காங்க மாட்டுக்கு. மற்றபடி வேறு இல்லை, இதெல்லாம் சாப்பிடாது அதுங்க. ஸோ நெல் கூட சாப்பிடாது. பட் இருந்தாலும் பாருங்கள், 8 12 மணி ஆகுது. பாதுகாக்க தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எங்கே இறங்கி வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு வெடி ஒன்று போட்டால் தான் அது சத்தத்துக்கு வர்றதில்ல. இந்த பாருங்கள் நண்பர்களே, அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக இறங்கி நாஸ்தி பண்ணிடுச்சுங்க. சாஞ்சி போயிருக்கு இங்கங்கே அங்கே கிட்டத்தட்ட. பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப கஷ்டங்க. விவசாயம்ன்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. என்ன பண்ணுறது, பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம பண்ணலனாலும் நெல் வந்து இந்த வாட்டி நல்லா வந்திருக்கு. பட் இந்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க. பாருங்கள், இங்கே இருக்குது பம்ப் செட்டு நம்மளுது. அந்த பம்ப் செட்டு நைட்டு 2 மணிக்கு வந்து மோட்ரு போடணுங்க கிணத்துல ரொம்பறதுக்கு. 1000 அடி போட்டால் கூட தண்ணி இல்லைங்க எங்கள் ஏரியாவில். எப்படிங்க நாங்கள்லாம் விவசாயம் பண்ணுறது? 1000 அடியும் போட்டு கூட தண்ணி வர மாட்டேங்குதுங்க. ரொம்ப மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, ஓகே, எல்லா கஷ்டத்துக்கும் அந்த கடவுள் வந்து ஒரு கஷ்டப்பட்டால் தான் ஒரு தீர்வு கிடைக்கும். கஷ்டமே இல்லாமல் தீர்வுன்னா கஷ்டப்பட்டால் தான் அதுக்கான பலனை அனுபவிக்க முடியும். பாருங்கள் நண்பர்களே, சுற்றி இருக்குது பயிர். ஸோ இப்போ வெடி ஒன்று வைக்கலான்னு பார்க்குறோம். வெடி வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். ஓகே, thank you. வெடி வைக்க போகிற நண்பர்களே, வெடியை பாருங்கள். இதுதான் அணுகுண்டு. ஒரு அணுகுண்டு இருக்குது, 4 அணுகுண்டு வச்சுருக்கோம். மூளைக்கு மூளைக்கு வைப்போம். இப்போது வச்சுட்டு ஸோ வீட்டில் போயிட்டு தூங்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்கா கிளம்பி வரணும் மோட்டர் போடுறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்கள், வெடி வைக்க போகிறோம். ஊதுபத்தி வெடி வச்சுட்டு கிளம்ப வேண்டியதாங்க. வெடி வைக்க போகிறோம். பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், பயமாக இருக்குது. பாருங்கள், பாருங்கள் நண்பர்களே, ஸோ நம்ம இப்போ கிளம்ப போகலாம் வீட்டுக்கு. இன்னும் ரெண்டு வெடி வைக்கணும். வந்து 1 மணிக்கா வந்து வைக்கலாம் நைட்டுக்கு. இப்போ வந்து ஊதுவத்தியை இந்த பன்னிக்காக ஊதுவத்தி கொளுத்தி வைக்க போகிறோம். பாருங்கள், ஊதுவத்தி வச்சுட்டு போனாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கொளுத்தி வச்சுட்டு ஊதுவத்தியை அந்த ஒரு சின்ன ஒரு அந்த வாசனை வந்தால் கூட அந்த பன்னிகள் இந்த சைடு வராது. நேற்றும் அதே மாதிரி பண்ணோம். ஸோ பாருங்கள். ஸோ ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கை. பட் இந்த நெல் இன்னும் ஒரு 20 நாளில் ரெடி ஆகிடும். அந்த 20 நாளும் பாதுகாக்கிறது டெய்லி வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போகணும் இந்த டைமில். ஓகே, thank you நண்பர்களே. விவசாயத்தை காக்கணும் நண்பர்களே, அப்போ தான் ஃப்யூச்சர். இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. அப்புறம் எங்கள் ஏரியா மாதிரி, வேலூர் மாவட்டம் மாதிரி வறட்சியாக தான் போகும். யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, நம்ம தான் களத்தில் இறங்கணும். வாழ்க விவசாய நண்பர்களே, வாழ்த்துக்கள். எல்லோரும் விவசாயம் பண்ணுங்கள். எந்த வேலையில் இருந்தாலும் சைடில் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, thank you.